வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 22. ஸ்ரீதர் தன்னை அறைந்ததில் கன்னத்தை பிடித்தவள் வலியில் கலங்கிய விழிகளுடன் அவனை முறைக்க அவசரப்பட்டு விட்டோமே என்று அவன் வருந்தினான். சாரி என்றவனுக்கு it's okay என்று எழப்போக, போகாத என்று அவள் கையை பிடித்து தடுத்தான். அவள் அவனது கையை உதறவும் இல்லை, தனது கையை விடுவிக்க முயற்சி செய்யவில்லை. அவன் பக்கமும் திரும்பாமல் அப்படியே நின்றாள். ரூபா என்று கையில் அழுத்தத்தை கூட்ட அவள் எதுவுமே பேசவில்லை. அவளை இழுத்து தனது அருகில் வம்பாக அமர வைத்தவன், சாரி ரூபா, நீ எவ்வளவு காயப்பட்டிருக்கன்னு புரியுது, I'm sorry. ஆனா நீ என்கிட்ட சொன்ன விதம் என்னால ஏத்துக்கவே முடியல, அதான் கோபத்தில் அரைஞ்சிட்டேன். I didn't really mean to hurt you என்றான். ரூபா எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, ரூபா ஏதாவது பேசு, வர்ஜின் செக்ஸ் என்ன அவ்வளோ பெரிய சுகமா என்றாள் ஆதங்கமாய். எனக்கு தெரியாது, எனக்கு அனுபவமும் இல்லை என்று விரக்தியாக பதில் சொன்னான் ஸ்ரீதர். அவன் கேட்டப்போ எனக்கு முதல்ல கோபம் வந்துச்சு. ஆனா அவன்கிட்ட அதை நான் சரியா காட்டலன்னு இப்ப வர ஒரு குறை இருக்கு. அவன் கேட்டதும் எமோஷனல் ட்ராமா தான் அதிகமா இருந்துச்சு. என்னால ஹேண்டில் பண்ண முடியல. சாரி முடியாதுன்னு சொல்லிட்டேன். பட் இப்பவும் அவனுக்கு சரியான பதிலடி கொடுக்கலன்னு இன்னும் எனக்கு வருத்தம் இருக்கு. It's okay, relax. ஒரு காலத்துல அழகா இருந்தாதான் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் நடக்கும்னு சொன்னாங்க. அப்படிலாம் இல்ல, அழகு முக்கியம் இல்ல, நல்ல குணம் இருந்தா போதும்னு சொல்ல ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல நீங்களும் அழகா இருக்கலாம்னு பிளாஸ்டிக் சர்ஜரி கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி ஒரு காலத்துல கற்பு ரொம்ப முக்கியம், கன்னித்தன்மை இருக்கிற ஒரு பொண்ணுக்கு தான் மதிப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லி மனசுல பதிய வச்சாங்க. அதை உடைச்சு பொண்ணுங்க பசங்கன்னு வரம்பு மீறி காதல் கத்திரிக்கான்னு சுத்த ஆரம்பிச்சதும் கன்னித்தன்மை எல்லாம் பெரிய விஷயம் இல்ல, வெர்ஜினிட்டி அப்படின்ற ஒண்ணு கிடையாது, அப்படி இருந்தா பசங்களுக்கு நிரூபிக்க என்ன இருக்குன்னு கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. இப்போ அதுக்கும் சர்ஜரி கொண்டு வந்தாச்சு. நீ வெர்ஜின் இல்லைன்னா என்ன, திரும்பவும் வெர்ஜின் ஆகலாம்னு எப்படி எல்லாம் பொண்ணுங்களை ஆப்ஜெக்டிஃபை பண்றாங்க. ஷிட். சாரி. நீங்க ஏன் சாரி சொல்றீங்க? நம்ம சமூகம் இன்னமும் அப்படித்தானே ஒரு பொண்ணை எடை போடுது. கற்பு இல்லைன்னா, கன்னித்தன்மை இல்லைன்னா அவ நடத்த கெட்டவ, அப்படித்தானே? ரூபா பிளீஸ். இன்னமும் ஃபர்ஸ்ட் நைட்னா வெள்ளை போர்வை தான் விரிக்கிறாங்க. எதுக்கு? அப்படியே ரத்தமா வழிஞ்சு ஓடுனா பெட்டெல்லாம் கரையா இருந்தா அவ சுத்தமான பொண்ணு, இல்லைன்னா பையன் ஏமாந்துட்டான்னு அர்த்தம், அப்படித்தானே? ஆம்பளைங்க இப்படி எல்லாம் டெஸ்ட் வச்சா ஒருத்த குடும்பம் நடத்த முடியாது. பொண்ணுங்க எவ்வளவுதான் படிச்சு முன்னேறி மேல ஏறி போனாலும் மாடர்ன் ட்ரெண்டுன்னு மறுபடியும் அதுக்குள்ளதான் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. என்ன மாதிரியான ஆணாதிக்கம் இதுன்னு எனக்கு தெரியல.
I'm sorry, உங்ககிட்ட கத்தி என்ன நடக்க போகுது, விடுங்க. நானாச்சும் பரவாயில்ல, ஏதோ இந்த அளவுக்கு சொந்த காலில் நிக்கிறேன், படிச்சிருக்கேன், கொஞ்சம் வெளியுலக தெரியுது. அர்ப்பணால பாவம், அவளும் நானும் கிட்டத்தட்ட ஒரே கோட்ல தான் நிக்கிறோம். அவ ஏமாந்தா நான் பலவந்தம் பண்ணப்பட்டேன். நான் வாயில சொன்னதுக்கே என்னை அரைஞ்சிட்டீங்க. ஆனா அவ கிளம்பி ஹாஸ்பிட்டல் வர வந்து அண்ணா கிட்ட மாட்டிக்கிட்டா. என்ன பாடுபடுறாளோ. இந்த சமூகமும் அதோட அழுத்தமோ எவ்வளவு இருந்திருந்தா அவ அந்த முடிவுக்கு வந்திருப்பா. இதெல்லாம் பேசினா தீர்ந்த விஷயமா? என்ன சொல்ற ரூபா? அர்ப்பணா அதுக்காகவா? ஓ my God. அதுக்குதான் வந்தா. தீபன், என்கிட்ட நீ திரும்பவும் வெர்ஜின் ஆக முடியுமான்னு கேட்டப்போ பயங்கரமா கோபம் வந்தது. அப்புறம் அதை பத்தி அர்ப்பணா கிட்ட பேசினேன். அப்பதான் அவளுக்கும் அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது தெரியும். ரொம்ப நாள் யோசிச்சு முடிவு பண்ணி சர்ஜரி பண்ணிக்கிறேன்னு சொன்னா. நான் எவ்வளவோ சொன்னேன் அண்ணா கிட்ட பேச சரியாகிடுன்னு. ஆனா அவ கேட்கல. இது நான் அவருக்காக பண்றது, அதனால அவருக்கு தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டா. அப்புறம் கிளம்பி இங்க வந்தா. What you mean? Arpana hymenoplasty பண்ண ஒத்துக்கிட்டாளா? அவ ஒத்துக்கிட்டு என்ன புண்ணியம்? அண்ணா அவளை என்ன பண்ணாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அவ தர்மடி வாங்கணும். என்ன சொல்ற ரூபா? மனசார காதலிக்கிற எந்த ஆம்பளையும் அவன் காதலிக்கிற பொண்ண அப்படியே ஏத்துப்பான். அவ கன்னியா இருக்கணும்னு நினைக்க மாட்டான். அப்படித்தானே அப்ப அண்ணாவும் யோசிப்பாங்க. நீங்களும் அதுக்கு தானே இப்ப கொஞ்சம் முன்னாடி என்ன அரைஞ்சு வச்சீங்க. ஏன் ரூபா இப்படி எல்லாம் பண்றீங்க ரெண்டு பேரும்? வேற என்ன பண்ண சொல்றீங்க ஸ்ரீதர்? ஹைமன், அதாவது கன்னித்தரதான் இன்னைக்கு தேதிக்கு பெண்ணோட மதிப்பா இருக்கு. அவ படிப்பு, அவ அறிவு, அவ குணம் அதெல்லாம் யாருக்குமே தேவையில்ல. அவ கண்ணி கழியாம இருக்கிறாளா, அவதான் இங்க நல்லவ, ஒழுக்கமானவ. அப்படிலாம் இல்ல ரூபா. ஹைமன் வச்சு செக் பண்றதெல்லாம் முட்டாள்தனம். 100ல 20 பொண்ணுங்களுக்கு ஹைமன் அப்படின்ற ஒன்னே இருக்காதுன்னு சயின்ஸ் சொல்லுது. ஆனா நம்ம ஜனங்க எல்லாம் இன்னும் அப்படித்தானே இருக்காங்க. கல்யாணம் ஆன அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணுகிட்டையும் பையன்கிட்டையும் எப்படி எல்லாம் விதவிதமா விசாரிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க சிட்டில இருக்கீங்க, உங்களுக்கு அந்த வழியெல்லாம் தெரியாது. ஹைமன்னா என்ன? பெண்ணுறுப்போட ஒரு பகுதி, ஒரு மெலிசான கண்ணாடி திரை மாதிரி இருக்கிற ஒரு ஜவ்வு, அவ்வளவுதானே. அது முழு பெண்ணுறுப்பையும் மூடி மறைச்சு திரை மாதிரி இருக்கிறதா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தா பீரியட்ஸ் எப்படி வரும்? மூளை இருக்கிறவங்க யாராச்சும் அப்படி யோசிப்பாங்களா? கன்னித்திரை பெண்ணுறுப்புல பாதிதான் மறைச்சே இருக்கும். அப்படி முழுசா மறைச்சிருந்தா பீரியட்ஸ் வராது. ரத்தம் உள்ளேயே தேங்கி அது பெரிய பிரச்சனை ஆகும். அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுமா? அதே கன்னித்திரையை கொஞ்சம் கிழிச்சு விடுறதுதான். இன்னும் சொல்ல போனா அது ரொம்ப ரொம்ப மெலிசான ஒரு ஜவ்வு. அது பெண்களுக்கு செக்ஸ் வச்சுக்கும் போதுதான் கிழியணும்னு இல்ல. அவங்க சைக்கிள் ஓட்டினாலோ கடினமான வேலை செஞ்சாலோ கூட அந்த ஜவ்வு கிழிஞ்சிடும். அப்போ அந்த பொண்ணு கன்னி பொண்ணு இல்லைன்னு ஆகிடுமா? அவனிடம் பதில் இல்லை.
இந்த சோசியல் ஸ்டிக்மா, சமூக இழிவு இருக்குல்ல, நமக்குள்ள இருந்துட்டே இருக்குது ஸ்ரீதர். நம்ம விரும்புறது இல்லதான், ஆனா எப்படியோ நமக்குள்ள வந்துரும். இந்த ஜாதி வெறி மாதிரி. படிச்சவன் எவனும் ஜாதி பார்க்க மாட்டான் தான், ஆனா எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல இயல்பாவே அவன் ஜாதி பற்று காமிக்கிற சூழ்நிலை அவனுக்கு வந்துரும். அது மாதிரிதான் இதுவும். இதெல்லாம் இப்ப இந்த ஜெனரேஷன்ல கிடையாது. எல்லாம் மாறிடுச்சுன்னு நினைச்சாலும் அந்த அழுத்தம் நம்ம சமூகத்துல இன்னும் நிறைய இருக்கு. அப்படி ஒரு அழுத்தத்தால பாதிக்கப்பட்டவங்க தான் நானும் அர்ப்பணாவும். ரூபா. ஆமா ஸ்ரீதர், நான் ஓவர் எக்ஸாஜரேட் பண்ற சொல்றதா நீங்க நினைக்கலாம். ஆனா வெறும் 1ல இருந்து 2 சென்டிமீட்டர் அளவு இருக்கிற ஒரு சின்ன ஜவ்வு தான் பெண்மையை போற்றத்தக்க ஒரு உயிரினமா மாத்துது இந்த சமூகத்துக்கு. அதனாலதான் என்ன ஒருத்தர் ரேப் பண்ணப்போ ஐயோ என் வாழ்க்கை போச்சுன்னு அழுதேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறினேன். இதுக்கப்புறம் வாழ்க்கை இருக்குன்னு படிச்சு வேலைக்கு போனேன். ஆனா கல்யாணம், குடும்ப வாழ்க்கை அப்படின்னா ஒரு பயம், ஒரு பதட்டம், நம்மள யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோன்னு. இன்ஃபேக்ட் தீபன் என்ன லவ் பண்றேன்னு சொன்னப்போ எனக்கு கூட ஓகேன்னு தோணுச்சு. ஆனா நீ வர்ஜின் ஆகிடு, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ, உனக்கு நடந்தது விபத்துன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது, பட் எனக்கு நீ வர்ஜினா இருந்தா நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்றான். அப்போ என் மனசு வேண்டாம், என் குணம் வேண்டாம், அந்த 1 சென்டிமீட்டர் ஜவ்வுதான் வேணும். அதுல கிடைக்கிற சுகம் போதைதான் பெருசு இல்ல. அப்படி ஒரு கோபமும் ஆற்றாமையும் வந்துச்சு எனக்கு. இதுக்கு எதுக்கு நான் காதல்னு பேர் வச்சுட்டு கேட்கலாம் போல இருந்துச்சு. அதனாலதான் உங்களை கூட ஆரம்பத்துல நான் நம்பல. நான் வர்ஜின் இல்லைன்னு தெரிஞ்சு நீங்க விளையாடுவீங்கன்னு நினைச்சேன். அதனாலதான் என் கூட படுங்கன்னு சொன்னேன். இப்பவும் அதுக்காக தான் அப்படி கேட்டேன். ஒருவேளை உங்களுக்கு ஹைமனோபிளாஸ்டி பத்தி தெரியாம இருந்திருக்கலாம். இப்போ தெரிஞ்சா உங்களுக்கும் ஆசை வரலாம். அதனாலதான் கேட்டேன். எல்லா ஆம்பளையும் ஒரே மாதிரி கிடையாது ரூபா. புரிஞ்சுக்கிட்டேன். அர்ப்பணாதான் பாவம். நான் இதை பத்தி சொன்னதும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டா. என்னால அவருக்கு எதுவுமே செய்ய முடியல, அட்லீஸ்ட் இந்த திருப்தி அவருக்கு கொடுக்கறேன்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்க கிளம்பி வந்து மாட்டிக்கிட்டா. ஆனா அண்ணா எப்படி இல்ல பெரிய பிரச்சனை ஆகும்னு எவ்வளவோ சொன்னேன், அவ கேட்கல. என்ன பண்றாலோ தெரியல, நாளைக்கு தான் போன் பண்ணணும் என்று பெருமூச்சு விட்டாள். உங்க ரெண்டு பேருக்கும் நெஞ்சழுத்தம் ஜாஸ்தி தான். சர்ஜரி பண்றதுக்கு ரெண்டு பொண்ணுங்க மட்டும் தனியா கிளம்பி போயிருக்கீங்க. ஏதாச்சும் ஆனா யார் பொறுப்பு? ஹைமனோபிளாஸ்டி ஒன்னும் அவ்வளோ பெரிய சர்ஜரி இல்ல ஸ்ரீதர். உடலுறவு வச்சிருந்தா கன்னித்திரை கிழிஞ்சிடும் இல்லையா? அதே ரிப்பேர் பண்ணி மறுபடியும் அந்த ஜவ்வை சரி பண்றதுதான் இந்த ட்ரீட்மெண்ட். அந்த ஜவ்வு கிழிஞ்சிருக்கும், அதனால அதை 2 லேயர் மாதிரி தச்சு விடுவாங்க. ஒரு 15 நாள்ல தையல் அதுவாவே கரைஞ்சு ஜவ்வு பழைய மாதிரி ஒட்டிக்கும். ஒரு அரை மணி நேரம் தான் அந்த சர்ஜரி. லோக்கல் அனஸ்தீசியா கொடுத்து பண்ணிடுவாங்க. லைட்டா வலி இருக்கும், பட் பேராசிட்டமால் போதும், அதுக்கே பெயின் ரிலீஃப் இருக்கும். ஒரு 48 hours complete rest எடுக்கணும். அதனாலதான் ஒரு வாரம் இங்க இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி வந்தா. அதுக்கப்புறம் ஒரு மாசம் வர கடினமான வேலை எதுவும் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் you are ready, virginity திரும்பவும் வந்தாச்சு. ஆம்பளைங்க நினைக்கிற வெர்ஜின் செக்ஸ் சுகம் இப்ப கிடைக்கும். That's all.
என்று வலியோடு சிரிக்க, தயவு செஞ்சு அப்படி ஏதோ பண்ணிடாத, அது என்னை அசிங்கப்படுத்துற மாதிரி, என் காதல கொச்சப்படுத்துறதுக்கு சமம். அர்ப்பணா கிட்ட கூட அதை தான் சொன்னேன், அவ கேட்கல. லைஃப் சக்ஸ் என்று அவள் பெருமூச்சு விட, not anymore, நான் இருக்கேன் உனக்கு, இனிமே இப்படிலாம் பேசாத என்று அவளை அணைத்துக் கொண்டான். Thanks Sridhar, என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு. இவ்வளோ வலியை நீ தாங்க வேண்டாம், என்கிட்ட ஷேர் பண்ணிடு பிளீஸ். என்ன இப்ப லவ் பண்ணணுமா? அப்படி வெளிப்படையா கேட்க முடியல, ஆனா பண்ணா நல்லா இருக்கும். ஒருவேளை நீங்க என் வாழ்க்கையில வர்றதுக்கு தான் எனக்கு இவ்ளோ கஷ்டம் வந்துச்சா ஸ்ரீதர்? ஆனா எந்த கஷ்டமுமே இல்லாம நீ எனக்கு கிடைச்சிட்ட ரூபா, லவ் you என்று அவள் உச்சியில் இதழ் பதிக்க அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். அன்றைய இரவு அவர்களுக்கு சோஃபாவிலேயே கழிந்தது.